கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெகு காலத்துக்கு முன்பு டெலிபோன்கள் முதல் முதலாவதாக அறிமுகப்படுத்தப்பட்ட போது டெலிபோன் மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் அந்த சிட்டியிலே உள்ள வேறு போன்தாரர்களிடத்திலே பேசிக்கொள்ளலாம். அந்த வசதி மட்டுமே செய்யப்பட்டிருந்தது. பெரிய பணக்காரர்கள் வீட்டிலே மட்டும் டெலிபோன்கள் இருந்தது. அப்படி ஒரு பெரிய பணக்காரர் வீட்டிலே டெலிபோன் இணைப்பு கொடுக்கப்பட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுக்கு எட்டாத உயரத்திலே அந்த டெலிபோன் ரிசீவரை வைத்தார்கள். அங்கே ஒரு ஐந்து வயது சிறுவன் இருந்தான். இவர்கள் டெலிபோனிலே பேசுவதை பார்த்து கொண்டே இருப்பான். அப்பொழுதெல்லாம் டெலிபோனை எடுத்தால் ஆபரேட்டருக்கு தான் முதலாவது போகும். அந்த நாட்டின் ஆபரேட்டர் ஹலோ இன்ஃபர்மேஷன் என்று சொல்லுவார். இவர்கள் அவர்களுக்கு தேவையான நம்பரை சொன்ன உடனே அந்த சிட்டியிலே உள்ள மற்றொரு நம்பருக்கு அவர் இணைப்பை கொடுப்பார். இதுதான் அப்பொழுது இருந்து வந்த ஒரு நிலைமை. இந்த ஐந்து வயது சிறுவன் தாயினிடத்திலே, இந்த டெலிபோன் பெட்டிக்குள்ளே ஒரு அம்மா இருக்கிறார்களோ, அவர்கள் எப்படி சிறிதாக அதுக்குள்ளே மறைந்து கொண்டிருக்க முடியும் என்று கேட்டான். அவர்கள் இங்கே இல்லை, அவர்கள் வேறொரு வீட்டிலே வேறொரு இடத்திலே இருக்கிறார்கள். இந்த ஒயர் மூலமாக அவர்கள் நம்மோடு பேசுகிறார்கள் என்று அவள் சொன்னாள். அப்பொழுது ஒரு நாள் வீட்டிலே யாருமே இல்லாத போது அவன் ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி அந்த டெலிபோன் ரிசீவரை எடுத்தான். மறுமுனையிலே ஹலோ இன்ஃபர்மேஷன் என்று சொல்லி அந்த அம்மா சொன்ன உடனே, ஹலோ இன்ஃபர்மேஷன் அவர்களே, எங்க வீட்டிலே யாருமே இல்லை, நான் என் கையிலே சுத்தியலால் அடித்துக் கொண்டேன், ரத்தம் வரவில்லை, ஆனால் கை வீங்கி விட்டது, என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். உடனே அந்த ஆபரேட்டர் அம்மா பேசுவது ஒரு குழந்தை என்று அறிந்து கொண்டு, அப்படியானால் உன் தாய் வரும் வரை உன் வீட்டில் இருக்கும் ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு ஐஸ் கட்டியை எடுத்து அதன் மீது வைத்து பிடித்துக்கொள், அப்பொழுது இதமாக இருக்கும், அவர்கள் வந்ததும் மீதியை செய்வார்கள் என்று சொல்லிவிட்டாள். அப்படியே செய்தான். இன்னொரு நாள் அதுபோலவே ஆள் இல்லாத போது, ஹலோ இன்ஃபர்மேஷன், எங்கள் வீட்டிலே நன்றாக பாடிக்கொண்டிருந்த பறவை அது இறந்து விட்டது, அதன் இறகுகள் எல்லாம் உதிர்ந்து விட்டன, அது ஏன் இப்படி இறந்து விட்டது என்று கேட்டான். உடனே அவள் கேட்பது குழந்தை என்பதனால, அது இந்த உலகத்திலேயே அதிகமாய் பாடிவிட்டது, இனி அடுத்த உலகத்திலே பாட வேண்டியது இருக்கிறது, எனவே தன்னுடைய உடலை போட்டுவிட்டு அது வேறு உலகத்துக்கு போய் அங்கே பாடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னாள். உடனே இவன் சமாதானமானான். அவனுக்கு பதினெட்டு வயதாகும் போதுதான் டெலிபோன் எப்படி செயல்படுகிறது, யாரெல்லாம் அதிலே வேலை செய்கிறார்கள் என்ற அறிவு அவனுக்கு கிடைத்தது. அப்பொழுது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. நான் சிறு வயதாக இருக்கும்போது ஒரு அம்மா நமக்கு ஆறுதலாக பேசினார்களே, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று அந்த உள்ளூர் டெலிபோன் பூத்திலே விசாரித்தான். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், பதினெட்டு வருஷம் இங்கே பணியாற்றிவிட்டு போன மாதம் தான் அவர்கள் மரித்து போனார்கள். அந்த அம்மா எல்லாரிடத்திலும் கலகலப்பாய் பேசுவார்கள், தேவகுமாரனை குறித்தும் கர்த்தருடைய ரட்சிப்பை குறித்தும் அதிகம் அதிகமாய் சொல்வார்கள், அதனால்தான் அவர்கள் குழந்தைகளிடம் அன்பாய் பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள்.
ஆம், சமுதாயத்தின் பலவித மட்டங்களிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற அநேக பெண்கள் இருக்கிறார்கள். தாங்கள் வாழும் இடத்திலே, வேலை செய்யும் இடத்திலே கர்த்தருடைய அன்பை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். திருச்சபைகளிலும் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தும் அப்படிப்பட்ட ஸ்தானாதிபதிகளை நாம் மதிப்போம், அவர்களுக்கு உதவி செய்வோம். பவுலப்போஸ்தலன் ஊழியக்காரியை வாழ்த்தி அவளுக்கு உதவி செய்யும்படிக்கு எழுதுகின்றார். கெங்கிரேயா ஓர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தவள். நாம் ஊழியக்காரர்களுக்கும் திருச்சபைக்கும் கர்த்தருடைய ஊழியத்திற்கும் உதவியாய் இருக்கும் அநேக பெண்மணிகளை கர்த்தர் இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.